என்னடி பண்ற உள்ள?
உலகாலில தண்ணி ஊத்தி இருக்கிறியே,
என்ன பண்ற?
உலகாலில தண்ணி ஊத்தி இருக்கிறையா?
அத ஆதிமத்த கண்டாரோடி முட்டையோட வாடி வெளியே.
நான் வரண்டி துணி போட்டுட்டு வரட்டா, அப்படியே அப்படியே வரட்டா.
அடி வாடி வெளியே.
Bad boy. டேய் கிஷோர்,
நான் பெத்தவளே,
ஸ்மெல் எங்களுக்கே வருது.
நான் பெத்தவளே,
யாரு மேல
உங்களுக்கெல்லாம் குளிர்ல
பயந்துட்டான் பயந்துட்டான் பயந்துட்டான். உண்மை சொல்ல, உண்மை சொல்ல, நான் பார்க்கவே இல்லை. வர்றேன், படுத்துக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணாரு?
அந்த
ஏய்
நான் சோழ சோத்தா குடிக்க மாட்டேன்,
குடிக்க மாட்டாங்களாம்.
எப்ப குடிக்க மாட்டேன். இந்த சோபேரி பையன்கிட்ட வாழ மாட்டேன் எப்பா.
அது ஏத்துறத விட மாட்டேங்கிறாரா?
நான் மிளகு ராசா குடிக்க மாட்டேன், எப்பா குடிக்க மாட்டேன். நான் முக்கி பிள்ளை பெக்க மாட்டேன், முக்கி பிள்ளை பெக்க மாட்டேன். புண்டவாயா.
எங்கடா புட்டா முக்கி பிள்ளை
ஏய் அப்பா,
டேய்.
என்ன ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க, என வீட்டுல.
கேட்டாங்க.
அதுக்குள்ள குழந்தை வந்துருச்சு. அங்க பாரு, பாச்சிக்கிட்ட ரவுண்டா பண்ணுன்றாங்களே நீ பண்ணு. ஆ வேணும் பண்ணி விடு.
அடே ஏன் பாட்டு பாட்டா
அவ்வளோ இடம் கொடுத்துட்டாங்களே பண்ணு. உக்கார அங்கே இரு. துண்டு வேணும்.
அதான குடுத்தீங்கன்னா வீட்டுல வெடிச்சிருச்சுன்னா பந்து
சரி, என்ன வந்தாரு, என்னாச்சு?
வேகமா வந்தாடுறா. வந்த வந்தாரு விழுந்தாரு. விழுந்தாரா அப்படி திரும்பி சர்ருன்னு போயிட்டாரு.
நீ பயந்துட்டு தானே உன் மூஞ்ச பார்த்தோன்னே
ஏ ஆமாண்டா, இது சர்ருன்னு வந்துட்டாரு.
நான் என்ன பண்ணேன், படுத்துட்டேன்னா விழுக்கு விழுக்குன்னு எந்திரிக்கிறது பாரு.
அது கெட்ட பண்ணா பா பார்த்த வாட்டி மறுன்றுச்சு.
பாத்தி அந்த ரவுண்ட் அப்படியே தெரியுது.
என்ன ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க, என்ன விஜயகாந்துக்கு கேட்டாங்க.
கோமாளி தானே இது,
என் காலளவ பார்த்து விட்டு கவண்டமணிக்கு கேட்டாங்க.
முடி வேற.
என் வபத்தளவ பார்த்து விட்டு வடிவேலுக்கு கேட்டாங்க. என் மூக்களவ பார்த்து விட்டு மூக்கா ஸ்டாலின் கேட்டாங்க.
மு க ஸ்டாலின்
ஏன் இடுப்பளவ பார்த்து விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டாங்க. நான் மாகாய்க்கு ஆசைப்பட்டு மத்தளகார வச்சிருந்தேன்.
சொல்றது கேட்டுச்சா?
நான் கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு குலகார புட்டாவாய.
குழலுக்கார பட்ட கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு மத்தாரக்காரன்ல வச்சிருக்காரு.
நான் பூபழத்துக்கு ஆசைப்பட்டு கொச்சிக்கார வச்சிருந்தேன். நான் அண்ணனை கூட வச்சிருந்தேன், தம்பிய கூட வச்சிருந்தேன்.
இத்தனை பேசி வச்சிருந்தேன், யானை கேட்கல ஏன் மனுஷன்
மயிறு கேக்குறான், என்ன மயிறு கேக்குறான்?
ஒரு தந்தாரா போடு சாமி தின்னாரோ.
சத்தியமா கோமாளி வாய்ஸ் மாதிரி இல்லை தானே, வேறவங்க மாதிரி தானே இருக்கு.
எடாப்பா என் கூட்டுக்காரன் இங்கேயும் தொலைவிக்கிட்டு வந்துட்டான். எங்கடா பையா சட்டி வாங்கி கொடுத்துறேன். ஏய் அப்பா, ஏய் அண்ணா வாத்தாப்பா,
ஏய் எங்க பெத்த அப்பா.
உண்டா வாயம் வரானா பாரு. நூத்தி எட்டுல இருந்து வந்து போனோமா. ஏய் அப்பா,
அட பொண்ணு,
ஏ அப்பா, ஏ அப்பா, நான் எவ்வளவு அழகா மத்தியா
அட பொண்ணு, ஆ ஏமா அழகா அழகுன்னா அழகு ஒன்றும் சொல்லிக்க முடியாதுன்னு அழகு.
அற உலகாலைக்கு ஐஸ்வர்யா ராயர் ஏன் பண்ணால தாண்டா வருவான்.
உலக ஐஸ்வர்யா ராயி
ஏன் பண்ணால இருக்கணும்டா.
என்ன பண்ணுவா?
ஆ ஏ அப்பா, பேருக்கு வந்து அழகி பெக்கறதுக்கு நீ எங்க அம்மால எங்கங்க போனீங்க?
ஆ உன் பின்னாடி தான் வந்தாகணும். ஓய் ஆமா. ஏய் அதாவது உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷமா குழந்தைங்களே இல்லை.
ஆ ஆ என்னடா கீழே தெரியுது புண்டா வாயா வாயை திறந்து பார்த்துட்டு என்னமா?
உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி பாஞ்சு வருஷமா குழந்தைங்களே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
நானும் போகாத கோயில் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, கல்யாணம் கண்டதால சாமி கும்பிட்டு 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 கைதான் குறவனையா போச்சா வழியே குழந்தைங்க இல்லை.
சரி. ஆ ஆ
ஊர்ல பெரியவங்க நாலு பேர் சொன்னாங்க, அதாவது ஒரு மூணு அமாவாசைக்கு திருச்செங்கோடு செங்கோட்டுற கோயில் இருக்குதுல்ல, அந்த கோயிலில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அந்த கோயிலில் மலை மேலே வரதிகல் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அந்த வரதிகல்,
ஆஹா ஓ ஓ வரடி கல்லு.
ஆமாம், அந்த வரதிகல்ல ஒரு மூணு அமாவாசை போய் சுற்றிவிட்டு வந்தாக்கா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ சரி.
நானும் ஒன்று புளுத்து கட்டிட்டு,
ஆ ஆ என்னது?
ஏய் புளியூத்து கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு நானும் உங்கள் அம்மாளும் அதான் ரெண்டு அமாவாசைக்கு போனோம்.
ஆ ஆ புளிச்சோறு கட்டிக்கிட்டு ஆ ஆ ஆ ஓ ரெண்டு அம்மாவதிக்கு போயிருக்கிறீங்க.
ஆமாம், மூணாவது அமாவாசைக்கெல்லாம் நீ அதாவது உங்கள் வவுத்துல இருக்கிற
ஆ ஆ ஓ எங்க அம்மா வந்து கருப்பு மாய் போயிட்டாளா?
ஆ கருப்பு மா கருப்பு மாவுல சிவப்பு மாவுல, அதாவது உங்க அம்மா கர்ப்பம் தரிச்சுக்கிட்டா.
ஆ ஆ ஆ ஓ ஓ எங்க அம்மா முழுவாத போயிட்டாளா?
ஆ முழுவாத போயிட்டா.
ஏண்டாப்பா ரெண்டு கல்லை கட்டி இறக்கிறதுடா முடிவு இருப்பாள.
ஆ
ஆ
ஏ அழகி
ஏப்பா ஆ அப்படி எங்க அம்மா கரு ஆ
ஓய், அதனால அந்த திருச்செங்கோடு செங்கோடு கோயில்ல அந்த பார்வதி இருக்கிறா பாரு.
ஆ வர்ற இத்தனை பேர் வந்தீங்க, உங்களுக்கு யாருக்காவது மாலை வந்துச்சா பாத்தியா?
ஆ ஆ உனக்கு போ உனக்கு போங்கால மாலை வந்துருக்குது.
இந்த அம்மா செத்து போயிட்டான்னு போட்டுச்சா இல்லை என்னன்னு தெரியாது, போட்டுட்டு போய் போய்
ஏ உனக்கு கிள்ளு தரோம், அதாவது செத்து போட்டேன்னு சொல்லி உனக்கு கரையா மாலை போட பாக்குறாங்கடா.
இப்படித்தானாப்பா அப்படி வேஷம் போட்டுக்கிட்டு குட்டிய காத்தால தாரமானத்தர் ரோட்ல போய் நின்று கிடக்கணும்.
ஆ ஆ
இப்படி
ஆ
அப்படி நின்று கிடக்கணும் பாரு.
ஆ சரி.
என்ன நினைச்சானா தெரியல, பால் வண்டிக்காரன் மோட்டர் பைக்கில் நல்லா சொச்சிட்டு பால் ஊத்தணுமேனு சொல்லி பால் எடுத்துக்கிட்டு முறுக்கிட்டு வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் இப்படி நின்றுக்கிட்டு இருந்தேன் பாரு, ஆட்டுவா சாமி பெரிய பேய ஆடிக்கிற வண்டி போட்டு உளுந்து கீழே உளுந்து தாய்வாளி எந்திரிச்சு ஓடி போலீஸ் ஸ்டேஷன் சந்திர லாரி அடிச்சு பொட்டுன்னு அவுத்துட்டே போயிட்டான்.
உளுந்து. ஆ அட உன்னை பார்த்து சாவல.
ஆ அர்றா பெண்ணா என் சாதனை அப்பயா இருக்கும் தான் சாதனைடா. ஏப்பா ஆ
அதனால அந்த பதினாறு பேத்த பாவாயி இந்த பார்வதி அந்த அழகை அப்படியே உனக்கு கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆமாடாப்பா, என்ன அழகு இங்க யாராவது ஒரு கூட்டத்துல ஒரு சக்காலத்தினா இருக்கிறாங்களா பாரு.
உன்னாட்ட அழகு தேடி பிடிச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ அர்றா பண்ண.
ஆமா, போன வாரம் தான் வந்தேன்.
ஆ ஆமா.
ஆ கல்யாணம் பண்ணிட்டு.
ஏப்பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தியே.
ஓய். ஆமா.
ஏப்பா யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்த?
ஏமா ஏமா ஒருத்தி ஒரு பையன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ மெத்த வீடு தான், செட்டு கட்டின வீடு தான், அதான் காடுகார இருக்குது, சொத்து சுகம் இருக்குது. ஆ அதான் தண்ணி தண்ணி எதுவும் குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ ஆ
போய் மூணு நாள்லயே லெப்பான வந்து நிற்கிறது, என்ன காரணம்?
ஆ ஏ அப்பா, ஒரே ஒரு பொட்டப்பள்ளியை பெத்து ஒரு சாராயம் குடிக்க மாட்டான், ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு கல்லு குடிக்க மாட்டான், ஒரு சீட்டு ஆட மாட்டான்னு தானே சொல்லி கட்டி கொடுத்தேன்.
ஓய். ஆமா. ஆ குடிக்க மாட்டான். ஆமா ஆமா.
ஏப்பா தேவா குடிச்சு பழவிக்கிட்டானா?
ஓய். குடிச்சு பழகிட்டானா?
ஆ ஆ கோட்டை தான்.
என்ன குடிக்கிறான்? ஆ போடுறா.
ஆ கோட்டை குடிச்சு பழகிக்கிட்டு எங்க வீட்டுக்காரன் சீட்டு ஆடுறான்டாப்பா.
ஆ சீட்டாடுறான்.
ஆ போய் சீட்டு ஆடுறதுக்கு எங்க போயிடுறாங்க தெரியுமா?
வர்றா. எங்க போடுறான்?
எங்க வீட்டுக்காரன் செந்தில் அண்ணன் டைலர் அண்ணன் சேர்ந்துக்கிட்டு முள்ளுவேலி சந்தில போய் உக்காந்துக்கிறாங்களா.
ஆ ஆ ஆ யார் யாரு?
செந்தில் அண்ணன் டைலர் அண்ணன் சேர்ந்துக்கிட்டு எங்க வீட்டுக்காரனோட உக்காந்துக்கிட்டு எங்க செந்தில் அண்ணன் தான் சீட்டு போடுறது.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி சீட்டு போடுறா அப்படி தெரியுமா? பத்து வாக்குது பத்து ஜெயிக்குது, பத்து வாக்குது பத்து ஜெயிக்குது போடுறா.
பத்து தோக்குது, பத்து ஜெயிக்குது.
ஆ பத்து பொவுக்குது பத்து ஜெயிக்குது சீட்டு போடுறான்டாப்பா.
யாரு?
ஆ யாரு எங்க வீட்டுக்காரன் அப்படி சீட்டு விளையாடிக்கிட்டு ஃபுல்லா சாராயத்தை குடிச்சுட்டு வந்து அடி கண்டாரா போடி உங்க அப்பா வீட்டுல இருந்து யானி வாங்கிட்டு வந்த, அண்டா வாங்கிட்டு வந்தியா, குண்டா வாங்கிட்டு வந்தியா, மாடு வாங்கிட்டு வந்தியா, இல்ல பத்து பவுனு நகை வாங்கிட்டு வந்தியா, ஒண்ணு மணி தான் குதிவிட்டு பிள்ளையான்னு சொல்லி எட்டி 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 புண்டை புட்டியா புண்டை புட்டியா உதைக்கிறான்டாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க உதைக்கிறான்?
எப்படி அது? மண்ட மண்டையா மண்ட மண்டையா உதைக்கிறான்டாப்பா.
ஆ இங்க பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உன்னை சும்மா சாதாரணமாக விட்டேன்.
ஏ அப்பா. ஆ ஆ எப்படி விட்ட?
ஏ உன்னை கார்ல வச்சு விட்டேன்.
ஆ என்னது லாரியில வச்சு விட்டியா?
கார்ல ஆ பிள்ளைக்கிற கார்ல ஒன்று வச்சு விட்டேன்.
ஓ காரில் வச்சு விட்டியா?
ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன்.
ஆ ஆ
ஏ உன்னை சாதாரணமாக சீர் சனிச்சு கொஞ்சமாக கொடுத்தேன்.
ஆ வேற
ஏழு வண்டி ஓட்டி விட்டேன். என்ன பண்ண?
என்ன எருவா? இல்லை ஏழு வண்டி ஓட்டி விட்டீங்க, என்ன எருவா ஓட்டி விட்ட?
கண்டாரு பிள்ளையே பொழைக்கப்பட்ட ஜாமானம்.
இது என்னன்னா எங்க அப்பனே கண்டார ஓடி பிள்ளைங்கிறான்.
ஆ மூணு கிலோ போட்டேன். அது என்ன பண்ண?
மூணு கிலோ போட்டியா?
ஆ
என்னத்த போட்ட அப்படி மூணு கிலோ?
ஏண்டா நகை நட்டுமா? ஒரே பிள்ளைன்னு சொல்லி இருந்த காடு காடு கரையெல்லாம் விற்று மூணு கிலோ நகை நட்டு போட்டேன்.
ஆ ஆ ஏ அப்பா அதெல்லாம் சீட்டாட்டில் வச்சு ஓத்து விட்டானா?
அதெல்லாம் என்ன பண்ண? அது அட ஏழாயிரம் சிந்தருமை
சீட்டாட்டில் வச்சு தோத்து விட்டானா? ஏழு அறமே சிந்தரமா ஓட்டி விட்ட.
சிந்து சிந்தருமை சென்னையோடு ஓட்டு விட்டேன்.
ஆ
அதெல்லாம் என்னால பண்ண?
ஏழு சிந்தரமே மறுபடியும் ஜனங்கி வந்துருச்சுடாப்பா. எங்க வீட்டுக்காரன் விடுமானா சிந்தரமே தானே பிடிக்கிறான், என்ன ஒண்ணு கவனிக்கிறான் விடுவான். ஏ அப்பா
அது அது நினைச்சு நினைச்சு இப்படியே போயிட்டோம்.
உருவி போயிட்டுண்டாப்பா. டே அப்பா அது மட்டும் இல்ல, ஏண்டாப்பா போன வாரம் போன வாரம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கல.
ஏமா? ஆ ஆ ஆமா ஆ
ஏண்டாப்பா நீ எப்படி நல்லா தொப்பையும் தொதியுமா நல்லா ஆளு நல்லா முறுக்குமா இருந்த, ஏண்டாப்பா ஆளு இப்ப ரொம்ப விட்டு போய்க்கிற?
ஆமா. ஏமா அதாவது உங்க அம்மாலும் செத்து போயிட்டா.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆ உன்னையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த ஏக்கத்துலயே ஆ அதாவது சோறு திங்கிறதில்ல, ஒன்றும் திங்கிறதில்ல.
ஆ ஆ ஆ
ஆனால் நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆ
அவன் பிள்ளை எப்படி வச்சிருக்கிறான்னு தெரியல, நல்லா வச்சிருக்கிறானா இல்லை கொடுமைப்படுத்துறானா அப்படின்னு சொல்லி நினச்சி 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 நினச்சி.
ஆ ஆ ஆ ஓ உனக்கு சோத்துக்கு இல்லாம போயிருச்சு.
ஆமாம். ஓய் என்ன?
ஏண்டாப்பா நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா, சோத்துக்கு வழி இல்லைங்கிறிய.
ஆ
ஏண்டாப்பா சுண்ணி ஓம்புறது
எத்தனை தடவை
அதெல்லாம் நடக்குதா?
அதெல்லாம் எத்தனை தடவை பண்றது? செல்ஃபியே கிடக்குது உங்களுக்கு.
ஓ அந்த வேலையை எங்க அப்பன் சைட்ல பண்றான்.
கண்டார விட்டு பிள்ளையே உன்னை ஏன் உன்னை கட்டி கொடுத்தது இல்லாம உன் கல்லெடுப்பு எடுத்தது இல்லாம எனக்கு சுண்ணு சொல்றீங்க.
ஏ அப்பா ஆ ஆ ஏண்டாப்பா ஏய் இதுக்கு மேல
ஓய் ஆ
என்னைக்கு இருந்தாலும் என் கண்ணுக்கு முன்னாடி நீ சிக்குவ.
அவன்கிட்ட நான் பொழைக்க மாட்டோம்.
ஆ
இதுக்கு மேல எனக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றான்.
ஏய்
தேவடியா, என்னைக்கு இருந்தாலும் சரி, இன்னைக்கு இல்ல எப்ப இருந்தாலும் ஒரு நாளைக்கு என் கண்ணுக்கு நீ சிக்கித்தே ஆகணும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
அப்புறம் ஒண்ணு பேசிக்கோடு.
ஏ ரைட்டு விடு. ஏ ஏப்பா எங்க பொழைக்கிறதுக்கு வழி சொல்றாப்பா.
என்னம்மா? அட பல பண முண்டைய மேலே எடுத்து துணி மேலே எடுத்து போடு.
நீ ஏடாத்துக்கிற அங்க பாக்குற அருவு காட்ட குடி பாரு, ஒரு அப்பம் பாக்குற இடத்த கண்ணு பாடுற அந்த வயசுல எங்க போகுதுன்னு. ஏ அப்பா ஆ பொழைக்கிறதுக்கு வழி இல்லை.
பாரு கேணி
ஆ என்னது கேணியா?
நான் வர்றேன், அண்ணா வர்றாரா?
என்ன வர்ற டேய்?
ஏ எங்க அப்பனுக்கு குணம் கட்டு போச்சுடாப்பா.
பாரு இல்ல
ஆ ஓய்
பாரு, இந்த நாட்டு மகாராணிமா வருவாங்க.
ஓ மகாராணி அம்மா வருது.
ஆமா, அவங்க காலால் செய்யக்கூடிய வேலையை நீ கையால் செஞ்சீனாக்கா உனக்கு இடுப்புக்கு துணி, ஆ வயிற்றுக்கு சோறு, வேலை வேலைக்கு உனக்கு வேலை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ இடுப்பு பவுத்துக்கு சோறு, ஆ ஓலு இல்லம்மா சோறு சோறுன்னும்.
சோறு,
ஆ போது எல்லாம் கிடைக்குமா?
இதெல்லாம் கிடைக்கும்.
எப்ப
அந்த வேலையை விட்டுட்டு வந்தீங்கனாக்கா உனக்கு கொரோனா மருந்து ஊற்றி கொண்டு போடும்.
ஆ சொல்றாப்பா.
பாரு எப்படி இருக்குது.
ஏ அப்பா மகாராணி என்னாட்ட அழகா போல.
ஆ
ஏ ஏன் ஏன் அளவு கண்ணா ஐயோங்கிறேன், ஏறி விட்டுருவோம் அப்படியே.
ஏமா
ஏன் நீ ஏனாப்பா பேய் பிடிச்சா அப்படின்னு நிக்கிறா?
ஏய்,
இல்லை,
ஆ
என்ன பண்ற?
நான் எப்படி இருந்தாலும்
ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு கோயில்ல வைக்கிற ஒவ்வொரு சிலைக்கும்
ஆ ஆ
கிடைக்கும்.
இவதான் அடையாளம்.
இவதான் அடையாளம்.
அர்றா பண்ணா.
உன்னை பார்த்துதான் செதுக்குறாங்க.
தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில்ல, அதான் உலக பிரசித்தி பெற்ற கோயில்.
ஆ ஆ அர்றா பண்ண என்ன சிலை என்னை பார்த்து ஒரு சிலை செய்யணும்னு சொன்னாங்க.
அங்க செஞ்ச சிலைய உன்னை பார்த்து தான் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ அர்றா பண்ண நான் பஸ்ஸில் போக போக உன்னை பார்த்து சிலை செய்யணும்னு சொன்னாங்க பாரு.
ஆ
பஸ்ஸில் இருந்து ஏகுரு தீப்பு குதிக்கணும் நின்றுக்கிட்டோம். இந்த அந்த பச்சை டிரைவரை நான் குதிக்கிறத பார்த்துட்டு கொண்டு போய் புளியா மரத்து மேல விட்டு அடிச்சு விட்டான். பாட்டு அவுட்டு நூறு பேரு. ஏப்பா உன் பாரு உன் உன் பாரு வேற சரியில்றாப்பா, அடிக்கடிக்கு எங்கெங்கேயோ பாக்குற.
ஆ ஆய் சரி நல்லா போட்டு.
மகாராணி வர சொல்லி விடுறாப்பா, உனக்கும் குழுவுருக்கு ஒண்ணும் மிடியிலையா இருக்குது.
வாய் மகாராணிமா வருவாங்க, ஒழுங்கா நடந்துக்க.
ஓய் ஆ சரி மகாராணி வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன் போ.
ஆ உடனே வருவாங்க பாரு.